Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கல்யாண பந்தியில் வைக்கக்கூடிய உடனடி இன்ஸ்டன்ட் வெங்காய ஊறுகாய் எப்படி பண்ணுறது தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாங்க எப்படி பண்ணணும்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி பார்த்திங்கன்னா நம்மளோட சுகம் ஃபுட் ப்ராடக்ட்லேருந்து 33 சிறுதானியங்கள் சேர்த்து சத்து மாவு ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மில்லட் ஆட்டா மாவு, சப்பாத்தி மாவு ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். முருங்கைக்கீரை பொடி, வீட்டுக்கு தேவையான எல்லா விதமான மசாலா பொருட்களும் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியுத வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் மெசேஜ் அனுப்புங்க, நான் டீட்டெயில் எல்லாமே சென்ட் பண்ணுறேன். நான் 300 கிராம் அளவு சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா ஸ்லைஸாக நல்லா பொடுசாக மெல்லிசாக கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் பார்த்திங்கன்னா நல்லா சீக்கிரமாக வதங்கும். அதனால் இந்த மாதிரி மெல்லிசாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு 5 கிராம் அளவு கட்டி பெருங்காயம், 1/4 டீஸ்பூன் அளவு மல்லி விதை தனியா சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவு வெந்தயம், 1/4 டீஸ்பூன் அளவு பார்த்திங்கன்னா கடுகு. எல்லாத்தையுமே ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். எதையுமே பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றி வறுக்காமல் வெறும் கடாயில் வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா கடுகு வெடிக்க ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்த எல்லாத்தையும் நம்ம ஆற வச்சு எடுத்துக்கிடலாங்க. வெங்காய ஊறுகாய் பார்த்திங்கன்னா அதே கடாயில் 50 கிராம் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மறுபடியும் 1/4 டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா வெடிக்கவும் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நம்ம ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கிடலாங்க. வெங்காயம் நல்லா கொஞ்சம் வதங்கி வரணும், அது வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன்லேருந்து ஒரு 1/2 டீஸ்பூன் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. உப்பு சேர்த்துட்டு வதக்கும் போது வெங்காயம் சீக்கிரமே வதங்கிடும். அதனால் உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் கிருமி நாசினிக்காண்டி கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் பார்த்திங்கன்னா 1.5 ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் உங்கள் காரத்துக்கு தக்கன நீங்கள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் அதிகமாக காரம் சாப்பிடுவீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் வர கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ ஒரு எலுமிச்சம்பழ சைஸ், நல்லா பெரிய எலுமிச்சம்பழ சைஸ் பார்த்திங்கன்னா புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். புளியோட பச்சை ஸ்மெல்லு, தனி மிளகாய்த்தூளோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் 2 நிமிஷம் சிம்மில் வச்சு குக் பண்ணுறதுக்குள்ளே நம்ம வறுத்த பொருட்கள் எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நம்ம பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கிடலாம். நல்லா வெங்காயம் வதங்கி பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் இழுத்து இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம குக் பண்ணிவிட்டு நம்ம பவுட்ரு பண்ண மசாலா பொருள் எல்லாத்தையுமே சேர்த்துடலாங்க. வெந்தயம், கடுகு, பெருங்காயம் எல்லாம் பவுட்ரு பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த பவுடரை இப்போ சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் மசாலா பொருள் எல்லாமே குக் ஆகிற வரைக்கும், அந்த வெங்காயத்தில் சேர்கிற வரைக்கும் 2 நிமிஷம் அளவு குக் பண்ணிவிட்டு இப்போ வெல்லம் சேர்த்துக்கலாங்க. வெல்லம் ஒரு பிஞ்சளவு வெல்லம் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துலேயே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அவ்வளோதாங்க. சூப்பராக பார்த்திங்கன்னா நம்மளோட உடனடி இன்ஸ்டன்ட் வெங்காய ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. கல்யாண பந்தியில் வைக்கக்கூடிய உடனடி வெங்காய ஊறுகாவை நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி பாட்டிலில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு 2 வாரம் வரைக்கும் நல்லா கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ நீங்களும் இந்த ஊறுகாவை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends, thank you.